நம்ம குழந்தைங்களோட எதிர்காலம் ரொம்ப பிரைட்டா இருக்கிறதுக்கு ஏழு விதமான பழக்கங்களை அவங்க கிட்ட நம்ம ஏற்படுத்தணும். அந்த ஏழு பழக்கங்களும் என்ன அப்படின்றத தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், உங்க கூட பேசிட்டு இருக்கிறது சபரி. நம்ம ஒரு மேற்கோள் கேள்விப்பட்டிருப்போம், இளமையில் கற்கும் கல்வி பசுமரத்தாணி போல மனதில் பதிந்துவிடும் அப்படின்னு. அதாவது யங் ஏஜ்லயே நம்ம படிக்கிற படிப்பு, நம்ம பழகுற பழக்கம் எப்பவும் நம்ம கூட வரும் அப்படின்றது அதனுடைய பொருள். அதனாலயோ என்னவோ நம்ம குழந்தைங்க கிட்ட ரொம்ப சின்ன வயசுல இருந்தே நிறைய நல்ல பழக்கங்களை ஏற்படுத்த வேண்டியது நம்முடைய பொறுப்பா இருக்கு. அப்படி நம்ம ஏற்படுத்திட்டோம்னா அவங்க ஃபியூச்சரை பத்தி நம்ம அதிகம் கவலைப்படவே தேவையில்ல. அவங்க எதிர்காலத்தை அவங்களே சரியா அமைச்சுப்பாங்க. அப்படி அவங்க கிட்ட ஏற்படுத்த வேண்டிய ஏழு பழக்கங்களை பத்தி பேசுறது தான் the seven habits of highly effective teens அப்படின்ற ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல இருந்து அது சொல்ற அந்த ஏழு பழக்கங்களும் என்ன அப்படிங்கிறத இங்க நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஹேபிட் நம்பர் ஒன், முதலாவது பழக்கம், பி ப்ரோஆக்டிவ். அவங்க வாழ்க்கைங்கிற கப்பலோட கேப்டன் அவங்க தான் அப்படிங்கிறத நம்ம உணர வைக்கணும். பொதுவாகவே சின்ன குழந்தைங்க வளரும் போது அவங்க கிட்ட ஒரு இயல்பு இருக்கும். ஏதாவது ஒரு தப்பு நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தப்புக்கு வேற எதையாவது தான் காரணமாக சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கீழே விழுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவன் என்னை தள்ளி விட்டுட்டான் அப்படிம்பாங்க. மார்க் கம்மியா எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், டீச்சர் ஒழுங்கா பாடம் நடத்தலம்பாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு வர்ற பிரச்சனைகளுக்கு வேற எதையாவது குற்றம் சொல்ற இயல்பு பெரும்பாலான குழந்தைங்க கிட்ட இருக்கும். இந்த இயல்பு ரொம்ப ரொம்ப மோசமானது. அது ரொம்ப சின்ன வயசுலயே திருத்துற பொறுப்பு நமக்கு இருக்கு. அதுக்காக தான் நம்ம எப்பவுமே அவங்க கிட்ட எந்த இடத்துல என்ன தவறு நடந்தாலும் நம்ம அதுக்கு என்ன செய்யலாம், ஒருவேளை முன்னாடியே யோசிச்சு அது நடக்காத அளவுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கலாம், அல்லது நடந்து போச்சு அடுத்தது நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்தணும். எடுத்துக்காட்டுக்கு, யாராவது அவங்கள தள்ளி விட்டுட்டாங்க, அவங்க கீழே விழுந்து அடிபட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னா, அவனா அடிச்சான் வா சண்டை போடலாம், அவன் எப்பவுமே இப்படிதான் அப்படின்னு சொல்லக்கூடாது. விளையாட்டுல இதெல்லாம் சகஜம்தான், இனி கொஞ்சம் பார்த்து விளையாடு அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். குழந்தைங்க நாலு விதமா இருப்பாங்கப்பா, அப்போ யாராவது கொஞ்சம் அக்ரெசிவா இருக்கும்போது அவங்க கிட்ட நீ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். இதுதான் இந்த ஹேபிட், பி ப்ரோஆக்டிவ். அவங்க வாழ்க்கைக்கு, அவங்க தவறுகளுக்கு, அவங்க எதிர்காலத்துக்கு அவங்களையே பொறுப்பெடுக்க வைங்க. அவங்க வாழ்க்கைங்கிற கப்பலுக்கு அவங்க தான் கேப்டன் அப்படிங்கிற உணர்வை அவங்களுக்கு கொடுங்க. ஹேபிட் நம்பர் டூ, ரெண்டாவது பழக்கம், begin with the end in mind. ஒரு காரியத்தை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அதை சக்சஸ்ஃபுல்லா செஞ்சு முடிச்சா அவங்களுக்கு என்ன ரிவார்ட் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி யோசிக்கிறதுக்கு அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அதுக்குன்னு நீ ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரணும், டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வரணும், இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், இந்த மாதிரி மண்டையில ஆரம்பத்திலேயே ஏத்துங்கன்னு சொல்லல. குட்டி குட்டியா ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டை கொடுத்து அதுக்காக அவங்கள வேலை பார்க்க வைங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, ஸ்டார்டிங்ல உங்க குழந்தைக்கு கராத்தே மேல ரொம்ப ஆர்வம் வந்துச்சு, உடனே உங்களை அடம் பிடிச்சு அந்த கிளாஸ்ல சேர்ந்துக்குச்சு. ஆனா ஒவ்வொரு நாளும் சாயங்காலம் விளையாட போறதை விட்டுட்டு கராத்தேக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல, நீ கராத்தேக்கு போய் தான் ஆகணும், நான் ஃபீஸ் கட்டியிருக்கேன், நீ கண்டிப்பா போகணும் அப்படின்னு அந்த குழந்தைய கம்பல் பண்ணாதீங்க.
இங்க பாரு, நீ மட்டும் கரெக்டா கிளாஸ்க்கு போயிட்டேன்னு வை, உனக்கு அடுத்து இன்னொரு ரெண்டு மாசத்துல ஒரு பெல்ட் ப்ரொமோஷன் கிடைக்கும். நீ மட்டும் இதே மாதிரி கன்சிஸ்டண்டா போனேன்னா இன்னும் ரெண்டு வருஷத்துல இந்த கலர் பெல்ட்டுக்கு நீ போயிடலாம், இன்னும் அடுத்த ரெண்டு வருஷத்துல நீயே ஒரு மாஸ்டர் ஆகிடலாம். இந்த மாதிரி ஃபியூச்சர்ல நடக்க போற நல்லதை பத்தி குழந்தைகிட்ட பேசுங்க. அப்பதான் அந்த குழந்தைக்கு எந்த ஒரு விஷயத்த தான் செய்யறதுக்கு உட்கார்ந்தாலும் ஃபியூச்சர்ல நமக்கு இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் காத்துட்டு இருக்கு, அதுக்காக நம்ம இதை இப்போ சின்சியரா பண்ணணும் அப்படிங்கிற ஹேபிட் வரும். அடுத்து ஹேபிட் நம்பர் த்ரீ, மூன்றாவது பழக்கம், புட் ஃபர்ஸ்ட் திங்ஸ் ஃபர்ஸ்ட். எதை முதல்ல செய்யணுமோ அதை முதல்ல செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணுமோ அதை ரெண்டாவது தான் செய்யணும். பொதுவா சின்ன வயசுல நமக்கு ரொம்பலாம் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்காது. ஆனா ஒரு பதிமூணு வயசுலாம் ஆகும்போது ஏகப்பட்ட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் தலையில வந்து விழும். இதை பண்ணவா அதை பண்ணவான்னு யோசிச்சு யோசிச்சே எதையும் பண்ணாம உட்காந்துருவோம். இந்த பிரச்சனைக்குள்ள நம்ம குழந்தைங்க வருங்காலத்துல சிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா சின்ன வயசுல இருந்தே எது ரொம்ப முக்கியம் அப்படின்னு ப்ரையாரிட்டைஸ் பண்றத அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஒரு நாள்ல முக்கியமான மூணு வேலைகளை முதல்ல செஞ்சு முடிச்சிடணும். அந்த மூணு வேலையை முடிச்சிட்டு தான் அடுத்த வேலைக்கு போகணும் அப்படிங்கிற செட்டப்ல அவங்க ஒவ்வொரு நாளையும் அவங்க டிசைன் பண்ற மாதிரி பாத்துக்கோங்க. அடுத்து ஹேபிட் நம்பர் ஃபோர், நாலாவது பழக்கம், திங்க் வின் வின். இப்போ ஒரு ஆர்கியூமெண்ட்ல ஒரு குழந்தை போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், எப்பவுமே தான் தான் வின் பண்ணணும், தான் சொல்றது தான் சரியா இருக்கணும் அப்படின்னு அது நினைக்கும். அது நார்மல் ஒரு ஹியூமன் மென்டாலிட்டி. ஆனா இதே மென்டாலிட்டியோட வளர்ந்தோம் அப்படின்னு சொன்னா ஃபியூச்சர்ல யார் கூடயும் நம்மளால ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ண முடியாது. ஈவன் பிஸ்னஸ் எல்லாம் வந்துச்சுன்னா கூட நெகோசியேஷன்ஸ்ல நான் தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஹெல்ப் பண்ணாது. அதனால ஆரம்பத்துல இருந்தே எந்த ஒரு ஆர்குமெண்ட்டுக்கு போனாலும் எந்த ஒரு நெகோசியேஷனுக்கு போனாலும் எதிர்த்தாப்புல இருக்கிறவங்களையும் பத்தி யோசிச்சு ரெண்டு பேருக்கும் சுமூகமான ஒரு முடிவை எடுக்கிற பழக்கத்தை குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. அடுத்து ஹேபிட் நம்பர் ஃபைவ், ஐந்தாவது பழக்கம், seek first to understand and then to be understood. என்னை யாரும் புரிஞ்சுக்கல என்னை யாரும் புரிஞ்சுக்கல அப்படின்னு புலம்பிக்கிட்டே இருக்காம முதல்ல எதிர்த்தாப்புல இருக்கிறவங்கள தான் புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இந்த பழக்கத்தை குழந்தைகிட்ட விதைக்கணும். பொதுவாவே நம்ம எல்லாரும் எடுத்துக்கிட்டாலும் நம்ம கிட்ட ஒரு மனக்குறை இருக்கும், என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே, என்னை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு லிமிட் இருக்கிற வரைக்கும் பரவாயில்ல. ஆனா லிமிட்டை தாண்டி போகும்போது இந்த உலகமே ரொம்ப மோசமானது, எல்லாரும் ரொம்ப மோசமானவங்க அப்படிங்கிற எண்ணத்தை இந்த உணர்வு கொடுத்துரும். ஃபியூச்சர்ல இந்த மாதிரியான ஒரு இமோஷனல் கிரைசிஸ்ல உங்க குழந்தை சிக்கக்கூடாதுன்னா ஆரம்பத்துல இருந்தே உங்க குழந்தைக்கு ஒரு பழக்கத்தை நீங்க ஏற்படுத்தணும். அடுத்தவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து யோசிச்சு அடுத்தவங்களை புரிஞ்சுக்கிற ஒரு இயல்பை குழந்தைக்கு ஏற்படுத்தணும். சப்போஸ் இந்த பழக்கம் இல்லாம போச்சுன்னா, ஒண்ணு குழந்தையால அடுத்தவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து சிந்திக்க தெரியாது, ரெண்டு யாரையும் லிசன் பண்ணவே அவங்களுக்கு தோணாது. இந்த பழக்கத்தை கண்டினியூ பண்ணி கண்டினியூ பண்ணி எண்ட் ஆஃப் the டே வயசான காலத்துல உங்களை லிசன் பண்றதுக்கும் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, உங்களையும் அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஸோ ஆரம்பத்துல இருந்தே அடுத்தவங்களை புரிஞ்சுக்கிற ஒரு பழக்கத்தையும் லிசன் பண்ற ஒரு பழக்கத்தையும் அவங்களுக்கு ஏற்படுத்துங்க. அடுத்த ஹேபிட் நம்பர் சிக்ஸ், ஆறாவது பழக்கம், சினர்ஜைஸ். ஒரு பேரண்டா நமக்கு நம்ம குழந்தை ரொம்ப ஸ்பெஷல். ஒரு பேரண்டா நம்ம குழந்தை எப்பவுமே ஃபர்ஸ்டா இருக்கணும், நல்லா பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு இருக்கும். பட் அதுக்காக அந்த எண்ணத்தை முழுக்க முழுக்க நம்ம குழந்தைங்க மண்டையில திணிக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. நீ தனியா தெரியணும், நீ தான் பெஸ்டா இருக்கணும், நீ தான் எல்லாத்துலயும் பெஸ்டா பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு டீமோட ஒரு குழந்தைய இணைய விடாம நம்ம வைக்கிறது பெரிய பெரிய தப்பு. ஒரு ஆர்கனைசேஷன்ல போய் நீங்க ஷைன் பண்ணணும்னாலும் சரி, ஒரு ஆண்டர்பிரனரா பெட்டரா ஒரு பிசினஸை ரன் பண்ணணும்னாலும் சரி, ஒரு டீமோட சேர்ந்து வேலை பார்க்க உங்களுக்கு தெரியணும். அதுக்குன்னு நீ பெஸ்ட்டுங்கிற வார்த்தையை குழந்தைகிட்ட சொல்லாதீங்கன்னு நான் சொல்லல. Every one is unique and every one is best in their own part. ஒவ்வொரு குழந்தையும் ஏதாவது ஒரு விதத்துல பெஸ்டா தான் இருக்கும். அதை அவங்க கிட்ட சொல்றது தப்பு கிடையாது. ஆனா நீ தான், உன்னை அடிச்சுக்க யாரும் இல்லை அப்படிங்கிற டெண்டன்சியோட அதை வளர்க்கும் போது ஒரு டீம் கிட்ட அந்த குழந்தையால ஃபிட் ஆக முடியாது. ஃபியூச்சர்ல அதுவே அவங்க சக்சஸ் லேடர்ல அவங்க ஏறி போகும்போது ஒரு கயிறு மாதிரி பிடிச்சி கீழே இழுத்துக்கிட்டு இருக்கும். ஸோ ஒரு டீமோட பிளெண்ட் ஆகிற பழக்கத்தையும் குழந்தைங்களுக்கு ஏற்படுத்தி கொடுங்க. அடுத்து ஹேபிட் நம்பர் செவன், ஏழாவது பழக்கம், ஷார்ப் அண்ட் தி சா. தன்னைத்தானே செதுக்கிக் கொள்ளும் பழக்கத்தை, பட்டை தீட்டிக் கொள்ளும் பழக்கத்தை குழந்தைகளுக்கு ஏற்படுத்துங்கள். இதுல ரொம்ப அழகா ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்திருப்பாங்க. நம்ம ஒவ்வொருத்தரும் every one is like a home. அதுவும் நான்கு அறைகள் கொண்ட ஒரு வீடு மாதிரியா. அதுல முதல் அறை நம்ம உடம்பு, ரெண்டாவது அறை நம்ம மூளை, மூன்றாவது அறை நம்ம மனசு, நான்காவது அறை நம்ம ஆன்மா. இப்படிப்பட்ட இந்த நான்கு அறைகளையும் திறந்து ஒவ்வொரு அறையிலையும் காற்றோட்டம் இருக்கிற மாதிரி பாத்துக்கிட்டா மட்டும்தான் நம்மளால ஒவ்வொரு நாளும் உயிர்ப்போட இருக்கவே முடியுமா. இன்ஸ்டெட் ஆஃப் that அதுல ஏதாவது ஒரு அறையை நம்ம ரொம்ப நாள் பூட்டி வச்சிருந்தோம்னா கூட அதனுடைய பாதிப்பை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டி இருக்குமா. அதனால இந்த நான்கு அறைகளை பத்தியும் நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இந்த நான்கு அறையிலையும் காற்றோட்டம் இருக்கிறதுக்காக என்ன ஆக்டிவிட்டிஸ் அவங்க செய்யணும் அப்படிங்கிறதையும் அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, நம்ம உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு சரியான உணவு பழக்கம், சரியான எக்ஸசைஸ் அவங்க பண்ற மாதிரி பாத்துக்கணும். மூளையை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு கண்டினியூஸா அவங்க லேர்ன் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி பாத்துக்கணும். மனசை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு ரிலேஷன்ஷிப்ல அவங்க எப்படி நடந்துக்கணும், உறவுகளை எப்படி அவங்க கட்டமைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். ஆன்மாவை அவங்க சீரோட வச்சுக்கிறதுக்கு தியானம் மாதிரியான பயிற்சிகள்ல அவங்கள ஈடுபடுத்தணும். இந்த நாளுக்கான ஏற்பாடையும் நம்ம செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க நல்லா தீட்டி வச்ச பட்டாக்கத்தி மாதிரி ஷார்ப்பா இருப்பாங்க. சோ இந்த வீடியோ மூலமா எந்த ஏழு பழக்கங்களை உங்க குழந்தைங்க கிட்ட நீங்க ஏற்படுத்தணும் அப்படிங்கறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல எந்த பழக்கத்தையெல்லாம் நீங்க ஏற்கனவே ஏற்படுத்தி வச்சிருக்கீங்க, எந்த பழக்கத்தையெல்லாம் இந்த வீடியோ கேட்ட பிறகு ஏற்படுத்தலாம்னு நினைச்சிருக்கீங்க அப்படிங்கறத மறக்காம என் கூட பகிர்ந்துக்கோங்க. அடுத்த காணொலியோடு சீக்கிரமா சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.